அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 15 பிறன் இல் விழையாமை 150வது குறள். அறன் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று. ஒருவன் அறநெறியில் நிற்காமல் அறமில்லாதவற்றை செய்தாலும் பிறருக்கு உரியவளின் பெண்மையை விரும்பாமல் வாழ்தல் நல்லது. அறம் செய்யாமல் பாவத்தை செய்பவராயினும் தர்மத்தை செய்யவில்லையாயினும் பிறர் மனையை நோக்காமல் இருந்தால் நீ உயர்வாய். மற்றவரின் மனைவியை நோக்காமல் இருந்தாலே நீ உயர்வாய். நோக்கினால் தகுதி இறங்கி தாழ்வாய். நோக்காமல் இருப்பதால் மதிப்பு வரும், உயர்வு ஏற்படுகிறது. குற்றம் நீங்க ஒழுக்கமுடன் இருக்க பிறன்மனை நோக்காமல் இருக்க வேண்டும். மனக்குற்றம் பிறன்மனை நோக்காமல் இருக்க முற்றிலும் நீங்கப்படுகிறது. மற்ற தீ குணங்களை பிறன்மனை விழையாமல் இருக்க அடக்கி உயர்வை காட்டும். 147, 148, 149, 150 இவை நான்கு பாட்டாலும் பிறன் இல் விழையாதான் குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.